வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இட்லி மஞ்சூரியன் செய்யலாங்க. அது நம்ம ஏற்கனவே அந்த நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம மறுபடியும் போடலாங்க. இப்போ பாருங்கள், இட்லி காலைல செஞ்ச இட்லிங்க மீந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி ஸ்க்யூப்பாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம், குடமிளகா எல்லாத்தையும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பூண்டு பாருங்கள், சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த இட்லி நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் போட்டு பொறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம போட்ட இட்லிலாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வறுத்துட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம இந்த இட்லி எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோங்க. இப்போ அதே வானலில் நான் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நம்ம போட்ட பூண்டெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம், குடமிளகா சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு பாதி வேக்காடு வந்தால் போதும். இது ஒரு பாதி வந்தால் போதுங்க. அதுக்குள்ளே நம்ம 3 தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோங்க. இதில் நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் டொமேட்டோ கெச்சப் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதிலே நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் டொமேட்டோ கெச்சப் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நான் அதனால் தக்காளி அரைச்சி கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், தக்காளியும் ஊற்றி நல்லா அது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பச்சை வாசனை போட்டோங்க. கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நல்லா நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. கரைச்சி இது நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கலாங்க நம்ம. பாருங்கள், இது நல்லா நம்ம கரைச்சிட்டோம். இப்போ இது கொதிக்குது பாருங்கள், இதில் ஊற்றிக்கலாங்க.
இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றி திக்காக வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இட்லிலாம் அந்த வறுத்து வச்ச இட்லிலாம் அதில் போட்டு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இட்லி மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.